சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக தலைவர் Annamalai வந்து மிகச்சிறந்த இந்துத்துவா தலைவர் jayalalitha அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ jayalalitha மறைந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்தை வந்து பாஜக நிரப்புது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதோட உள்ளர்த்தம் என்ன சார், எப்படி பாக்குறீங்க?
தற்போது தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அமைதியாக இருந்த நிலையில் பரபரப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறார் பாஜகவின் தலைவர் Annamalai யும், இன்னொரு பக்கம் தமிழக ஆளுநர் மேதக ஆளுநர் திரு ரவி அவர்களும். திரு மேதக ஆளுநர் அவர்கள் வள்ளுவருக்கு காவி சாயம் பூசி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இன்னொரு பக்கம் Annamalai அவர்கள் இந்துத்துவா தலைவர் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்களை சொல்லியிருக்கிறார்கள். திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு என்னவென்று கேட்டால், தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை நம்புகிறவன் காட்டு மிராண்டி என்று சொன்னார். அவருடைய பாசறையில் பயின்ற படைத்தலைவன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றார். அவருடைய பள்ளியில் பாடம் பயின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எல்லா மதமும் சம்மதம் என்று எல்லோரையும் அரவணைத்து சென்றார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டவர். அதை ரகசியமாக வைத்துக் கொள்ளவில்லை, வெளிப்படையாகவே அவரே கோயில்களுக்கு சென்றார். இறை நம்பிக்கையில் அவருடைய ஆழ்ந்த ஈடுபாடு இருந்தது. அதற்காக இந்து மதம்தான் பெரிய மதம், மற்ற மதமெல்லாம் நமக்கு தேவையில்லை என்ற துவேஷத்தை அவர் வளர்த்ததே இல்லை. இஸ்லாமிய பெருமக்களுக்கு நோன்பு காலங்களில் நோன்பு கஞ்சியை உலக அரசியல் வரலாற்றில் தந்த முதல் தலைவர் அவர்தான். அதை போல கிறிஸ்துவ பெருமக்களுக்கு ஜெருசலம் செல்வதற்கு, புனித யாத்திரை செல்வதற்கு அவர் பேருதவியாக இருந்தார். அப்படி எல்லாரையும் அரவணைத்து சென்று மத வெறியர்களாக இருக்கிற மதவாத சக்திகளை எதிர்த்து நின்ற தலைவர் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இதுபோன்று பரபரப்பு அரசியலை Annamalai தொடர்ந்து கடைபிடித்து வருகிறார். வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களை இந்துத்துவா தலைவர் என்று சொல்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பரபரப்புகளை ஏற்படுத்தி பார்க்கிறார்கள். கிராமத்திலே சொல்வார்கள், நீர் இருக்க மோருக்கு என்ன குறை என்று. ஆக Annamalai இருக்க பரபரப்புக்கு என்ன பஞ்சம் என்று சொல்வதைப் போல பரபரப்புகளை ஏற்படுத்தியிருப்பது வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறோம்.
இத்தனை விஷயங்கள் நீங்க குறிப்பிடுறீங்க. ஏன்னா Annamalai இதை கோடிட்டு காமிக்கிறாருன்னா மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தவங்க jayalalitha அப்படின்றாரு. அது வாபஸ் பெறப்பட்ட போதும் கூட அதை மறைச்சிட்டு மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தவர் jayalalitha, அவர் இந்துத்துவாக்கு ஆதரவானவர் ஒரு பிம்பத்தை எதுக்காக ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்க சார்?
மதவாத தடை சட்டத்தை கொண்டு வந்தார் என்று சொன்னால் அவர் வந்து அதன் பின்னால் அதிலிருந்து அவர் விலகி சென்று விட்டார். எல்லா மதமும் சம்மதம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஒரே புள்ளியில் இணைந்து தலைவர் என்பதை அவர் மறந்து விட்டார். கடந்த காலங்களை சொல்கிறார். அதற்கு பிறகு நடந்த நிகழ்வையும் அதற்கு பிறகு மகத்தான வெற்றி சரித்திரத்தையும் படைத்தவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள்.
Okay sir. So இந்த பாஜகவோட இந்த பேச்சு எப்படி பாக்குறீங்க? அதிமுக வெற்றி இடத்தை நிரப்பும் அப்படின்றாங்க. மீண்டும் மீண்டும் எம்ஜிஆர் அவர்களையும் jayalalitha அவர்களையும் காமராஜர் அவர்களையும் சர்தார் வல்லபாய் பட்டேலையும் வந்து தங்களோட தலைவர்களா சொல்றாங்க. அது எதோட யுக்தி சார்? அதை அதிமுக வந்து கண்டிச்சாலும் அது திரும்ப திரும்ப அவங்க பயன்படுத்துறதுக்கான நோக்கம் என்ன?
அது அதிமுக அசைக்க முடியாத பெரும் சக்தி. தமிழக அரசியல் வரலாற்றில் ஏழு முறை ஆட்சி நடந்த கட்சி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் புரட்சித் தலைவர் அம்மாவுக்கும் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கிறது. அந்த வெற்றிடத்தை அண்ணன் எடப்பாடியார் நிரப்பி இருக்கிறார்கள். அந்த வெற்றிடத்தை காற்று நிரப்பும், தகுதி உள்ளது தப்பி பிழைக்கும் என்று சொல்வார்கள். அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்தே ஒரு தலைவர் உருவாவார், அவர்தான் அந்த அந்த கட்சிக்கு வழிநடத்துவார். அப்படி இன்று எடப்பாடியார் இருக்கிறார். அப்படி ஒவ்வொரு ரெண்டு கோடி தொண்டர்களும் இருப்பார்கள் என்ற அடிப்படையில் எடப்பாடியாரை கருத்து சொல்லியிருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட இந்த கட்சியை பலவீனமாக்கி விடலாம் என்று நினைத்து பார்ப்பவர்கள் தான் ஏமாந்து போவார்கள்.
கூட்டணி கூட்டணி இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமா அவங்க திரும்ப திரும்ப எம்ஜிஆரையும் jayalalitha வையும் புகழ்ந்து பேச வேண்டிய அவசியம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
வேறு வழி இல்லை அவர்களுக்கு. அவர்கள் கட்சி தலைவர்களை பற்றி சொல்வதற்கு வந்து வரலாற்று பின்புலம் இல்லை. அப்படி சொன்னால் வாக்கு வங்கி குறைந்து விடும் என்கிற பயம் அவர்களுக்கு இருக்கிறது. வாக்கு வங்கி உள்ள சக்தியாக இருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆரும் அம்மாவும். ஆகவே அவர்களை பயன்படுத்தி பார்க்கிறார்கள். அந்த வாக்கு வங்கி வந்து எம்ஜிஆரையும் புரட்சி தலைவியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இரட்டை இலையும் யார் சொன்னாலும் அந்த வாக்கு எங்கள் பக்கம்தான் வரும்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை பயன்படுத்த மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.